வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே சில ஜெனரல் மார்க்கெட் அப்டேட் பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம ஜெனரல் மார்க்கெட் அப்டேட்ட பார்த்துட்டு அடுத்தது பங்குகள பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போற அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து எஃப்ஐஐஸ் நம்ம மார்க்கெட்ல விற்பனையாளரா தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ ஒவ்வொரு மாசம் பார்க்கும்போது பாசிட்டிவ்க்கு வராங்க. பட் இருந்தாலும் ஓவராலா வந்து வித்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாசமும் எஃப்ஐஐஸ் கொஞ்சம் அக்ரஸிவா தான் வந்து வித்துட்டு இருக்காங்க. ஆனா 26ல என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ வச்சுட்டு இருக்காங்க நான் அனலிஸ்ட் எல்லாம். ஸோ எஃப்ஐஐஸ் அகைன் வந்து நம்ம மார்க்கெட்ல பணத்த கொட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்ப வந்து அவங்க முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப ஒரு ஹைப்ப பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்கு. ஸோ ஒரு 4 நாள்ல இந்த வருடம் முடிஞ்சிரும். புது வருடம் ஆரம்பிச்சிரும். ஸோ உடனே எஃப்ஐஐஸும் மனசு மாரி நம்ம மார்க்கெட்ல பணத்த கொட்டுவாங்களான்னு கேட்டா, அது ரொம்பவே வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வியா தான் வந்து இருக்கு. ஸோ என்னதான் எஃப்ஐஐஸ் ஒரு பக்கம் வித்தாலும் கூட நம்ம மார்க்கெட் இப்பவும் ஒரு பீக்ல தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ போன வருடம், அதாவது சாரி, இந்த வருடம் ஸ்டார்ட்டிங்ல மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லோல இருந்தது. அங்கருந்து இந்த வருடம் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா, திரும்ப பழைய ஒரு உச்சத்த வந்து தொட்டிருக்கு. அவ்வளோதானே தவிர பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஸோ இந்த இடத்துல எஃப்ஐஐஸோட பார்ட்டிசிபேஷன் பெரிய அளவுக்கு இல்ல. ஆனா டிஐஐஸ் அண்ட் ரீட்டெயில் இன்வெஸ்டர்ஸ் பெரிய அளவுக்கு நம்ம மார்க்கெட்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த அளவுக்கான ஒரு ரெக்கவர் நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்னுமே பல பங்குகள் பார்க்கும்போது அப்படியே வந்து ஒரு சாஃப்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. வேல்யூவேஷன் பல இடத்துலயும் வந்து அதிகமா இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் சில இடத்துலலாம் நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூட வந்து ஏற்பட்டுட்டு தான் வந்து இருக்கு. பட் இன்னும் ஓவர் வேல்யூட் பங்குகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எஃப்ஐஐஸ் வருவதும் வராததும் ரொம்ப வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். பட் உடனே வந்து இந்த 2026 ஆரம்பிச்சதும் ஸோ இங்க இருக்கக்கூடிய மேக்ரோ எக்கனாமிக் டேட்டா அது இதுன்னெல்லாம் சொல்லி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ஆரம்பிச்சதும் எஃப்ஐஎஸ் பணத்தை கொட்டுவாங்கன்ட்டு. பட் அந்த மாதிரி எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே வந்து குறைவாக தான் வந்து இருக்கு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் 26லேயும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்கு. ஸோ பக்கா பிளானோட நம்ம 26ஐயும் வந்து எதிர்கொள்வோம். அடுத்தது ஸோ சிப் இன்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துட்டே தான் இருக்குது. இந்த வருஷம் ஒரு 80, அதாவது போன வருஷம் நவம்பர் 2024 பார்க்கும்போது ஓவரால் ஏயுஎம்மோட, அதாவது டோட்டல் ஓவரால் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஏயுஎம் பார்க்கும்போது ஒரு 68 ட்ரில்லியன் ருபீஸ் கிட்ட இருந்திருக்கு. பட் இப்போ அது 80 ட்ரில்லியன் ருபீஸாக வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 18.7% வரைக்கான ஒரு க்ரோத் வந்து டோட்டல் ஏயுஎம்ல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதே இந்த நவம்பர் மாதம், அதாவது இந்த 25ல மட்டும் பார்க்கும்போது 3 ட்ரில்லியன் ருபீஸ் பார்த்தீங்கன்னா சிப்பு வழியாக இன்ஃப்ளோ வந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகப்படியாக இந்த டைம் 25ல தான் இன்ஃப்ளோ வந்திருக்கு அப்படின்ட்டும் ஒரு டேட்டா வந்து சொல்லுது. ஸோ மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கோடி கிட்ட சிப்பு வந்து நம்ம மார்க்கெட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ இதில் பெரிய அளவுக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் ஒரு நண்பரோட கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன், அவருக்கு ரிப்ளை கூட நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ என்னென்னா 26லேருந்து நான் வந்து 25,000 வந்து மார்க்கெட்டில் முதலீடு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மந்த் ஆன் மந்த் 25,000 வந்து நான் முதலீடு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் போகலாமா இல்லை இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பக்கம் போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க 25,000 இருந்ததுன்னா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ மேபி இப்போ என்கிட்ட 25,000 இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் கொண்டு போய் சிப் பண்ணுறதெல்லாம் நான் டெஃபினட்டாக வந்து பண்ணவே மாட்டேன். ஸோ 25,000 சிப் அப்படிங்கிறது ரியலி ஒரு குட் சிப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஓவர் வேல்யூ மார்க்கெட்டில் ஸோ 25,000 சிப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல இடம் இருக்கான்னு கேட்டால் ஸோ டெஃபினட்டாக வந்து இல்லை. மேபி ஒரு 5,000 ஒரு 6,000 வந்து நம்ம சிப்பு வந்து பண்ணலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20,000 ஸோ நம்ம ஒரு லம்சம் பண்ணுறதுக்காக டெஃபினட்டாக வந்து சேர்த்து வைக்கணும். நான் அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய சேலரியிலேருந்து பெரும்பான்மையான ஒரு அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஸோ ஒரு இடத்துல லம்சம் பண்ணுறதுக்காக இல்லை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்நோக்கி ஸோ லிக்விட் ஃபண்டில் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இதை நான் பலமுறை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2 வருடமாக இதை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இடையில கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு டிசிஎஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அதே மாதிரி ஐடிசியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ அந்த இடத்துல வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த லிக்விட் ஃபண்டில் நான் சேமித்து வைத்த பணம் எனக்கு உதவிகரமாக இருந்தது. அது போக இன்னும் பல பங்குகளை பார்த்திங்கன்னா நான் ஒரு குறுகிய கால மனப்பான்மையில் ஒரு 2 வருஷம் அப்படிங்கிற ஒரு டைம் பீரியடில் பார்த்திங்கன்னா சில பங்குகள் எல்லாம் கூட நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த பங்குகள்லையும் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு ஸ்டைல். இந்த ஸ்டைலில் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அவர் கேட்டனால வந்து நான் சொல்கிறேன். ஸோ சிப்பை வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு பீக்கில் இருக்கும்போது, ஸோ இந்த மாதிரி பீக்கில் இருக்கும்போது நம்ம கொண்டு போய் சிப் பண்ணுறதுலாம் எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்கிறது என்னோட ஒரு புரிதல். மேபி இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எப்போவுமே சிப் பண்ணுவீங்க, நீங்கள் இங்கேயும் சிப் பண்ணுவீங்க, ஸோ மார்க்கெட் கீழே வந்து அங்கேயும் சிப் பண்ணுவீங்க அப்படின்ட்டு இருந்தால் தாராளமாக வந்து சிப் பண்ணலாம். பட் இங்கேயும் சிப் பண்ணி இங்கேயும் சிப் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ அதனால் ஒரு மார்க்கெட் வந்து பீக்கில் இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு சிப் பண்ணலாம். ஸோ நான் கூட இப்போ கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் சிப் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சிப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு 5,000 இல்லை 4,000 இல்லை 6,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த சிப் இருக்குமே தவிர கசகசன்னு வந்து சிப் பண்ணுறது இல்லை. ஸோ இது என்னுடைய எக்ஸ்பென்ஸை வந்து நான் ஏதாவது ஒரு இடத்துல போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அவ்வளோதானே தவிர பேலன்ஸ் அமௌண்ட் லிக்விட் ஃபண்டில் தான் இருக்குது. ஸோ இது அந்த நண்பருக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கேட்ட கேள்விக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ப்ரொடக்ஷனில் வந்து நல்ல ஒரு க்ரோத் அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேர்ல்டுலேயே பார்க்கும்போது செகண்ட் லார்ஜஸ்ட் மொபைல் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியாக வந்து மாறி இருக்கிறதாவும் டேட்டா பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பிஎல்ஐ இன்சென்டிவ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸலண்ட்டான ஒரு க்ரோத் பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்கில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் இங்கே வந்து பெரிய அளவுக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ டாட்டா, ஃபாக்ஸ்கான் எல்லோரும் வந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அது போக இன்னும் பல விதமான எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம நாட்டில் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இது ஒரு நல்ல வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஸோ இன்னொரு பக்கம் நம்ம சைனாவை வந்து எடுத்துக்கணும். ஸோ சைனாவோட வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த எலக்ட்ரானிக்கில் எங்கேயோ போயிருச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்களுடைய ஓன் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா குளோபலாக வந்து லீடர்ஷிப் பொசிஷனில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம இப்போ தான் ஸோ கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ என்ன தான் நம்ம வேர்ல்டு லெவலில் செகண்ட் மேனுஃபேக்சராக இருந்தாலும் நம்மளோட ஃபோனு ஒன்று கூட நம்ம நாட்டுக்காரங்களே வாங்க மாட்டோம். அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு ப்ராடக்ட் இல்லை. நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங்காக தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கோம், ஒரு சர்வீஸ் பேஸ்டில். பட் இது சைனா பார்த்திங்கன்னா என்றைக்கோ வந்து பண்ணிட்டாங்க. நம்ம இன்றைக்கி பண்ணதை அவங்க 20 வருடத்துக்கு முன்னாடியே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா தொலைநோக்கு பார்வை. அந்த தொலைநோக்கு பார்வையோட 2000ல் ஆப்பிளுக்கு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரராக சைனா பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஃபாக்ஸ்கான், அதுக்கப்புறம் சைனாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் 2000ல் வந்து ஐஃபோனை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போன்னு பாருங்கள், 2000ல் வந்து இந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஓனாக, நான் ஸ்கூல் படிக்கக்கூடிய அந்த டைமில் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். 90 கிட்ஸ் இந்த G5 mobile ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பல சைனா மொபைல் இருக்கும். அப்போவே நோக்கியாவில் இருக்கக்கூடிய இந்த என் சீரீஸ் எல்லாம் வந்து காப்பி அடித்து சைனா மொபைல்ஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது சைனா மொபைல் சைனா மொபைல்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போது எல்லாரும் வந்து சைனா மொபைலில் தான் ப்ரீமியம் மொபைல் அப்படின்ட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு மாற்றம் நடந்திருக்கு. பட் நம்ம இப்போ தான் வந்து இறங்கியிருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் நம்மளும் டெஃபினட்டாக இந்த மாதிரியான ஒரு இடத்த அடைவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு இப்போ இது லேட்டாக நடந்தாலும் நம்ம நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி தான் வந்து ஆகணும். இருந்தாலும் நமக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப்பில் சைனா இருக்காங்க, நம்மளோட ரொம்ப தூரத்துலேயும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்தது IEX கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ IEX பற்றியும் நண்பர்கள் வந்து கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ இப்போது என்ன ஒரு அப்டேட்னா, CERC பார்த்திங்கன்னா இந்த IEXக்கு மட்டும் இல்லை, ஸோ இந்த ப்ரைஸை வந்து குறைச்சிருக்காங்க. என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எக்ஸ்சேஞ்ச் ப்ரைஸ். ஸோ இந்த டிரான்சாக்ஷன் ஃபீயை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாக வந்து இப்போ ஒரு நாமினேட் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஒரு யூனிட்டுக்கு பார்க்கும்போது 2 பைசா வந்து இந்த ஃபீயாக வந்து இருக்குது. இப்போ இதை வந்து இவங்க எப்படி மாற்ற போகிறாங்கன்னா, ஸோ ஒரு 1.25 இல்லை ஒரு 1.5 பைசாவாக வந்து மாற்ற போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது IEXோட லாபத்தில் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இது ப்ரொப்போசல் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு சேஞ்சஸ் வரல. மேபி வந்து சீக்கிரம் சேஞ்சஸ் வந்து நடக்கலாம். பட் அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஆனால் ஒன்று வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த ஃபீஸை வந்து குறைக்கிறாங்க. மேபி ஃப்யூச்சரில் அகைன் கூட இந்த ஃபீஸை ஏற்றுவதற்கான சான்சஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த பங்கு இன்னும் சில நாட்களுக்கு, சில காலங்களுக்கு ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம கொண்டு போய் இந்த பணத்தை இந்த மாதிரி பங்குல போட்டோம்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான சான்சஸ் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர்ந்துக்கணும், புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா இன்னும் கப்ளிங் வரும். ஸோ இப்போ டிரான்சாக்ஷன் ஃபீயை குறைச்சிருக்காங்க. அடுத்தது கப்ளிங்கும் வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஹிட்டு பார்த்திங்கன்னா இந்த IEXல வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் பொறுமையாக இருந்து இந்த இடத்துல ஒரு நல்ல வியூகம் இந்த மாதிரி நடக்கலாமா அப்படிங்கிற ஒரு ப்ராபபிலிட்டி எல்லாம் நம்ம போட்டு பார்த்து அதுக்கப்புறமா இந்த பங்கு ஒரு நல்ல இடத்துக்கு வந்ததுன்னா அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆபத்தை க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஸோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்து நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு போகலாம். இப்போ என்னென்னா, ஸோ இப்போ இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, பண்ண முடியுதா உங்களால் அப்படின்ற ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பண்ண முடியல, அவங்க ஏதோ நிறுத்தி வச்சுருக்காங்க போல். ஸோ இது அப்பப்போ வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி ஓவர்சீஸ் ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணணும்னா ஸோ இது அப்பப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ திரும்ப டெய்லி ட்ரை பண்ணுவேன். ஸோ மேபி ஓப்பன் ஆச்சுன்னா நான் வந்து அதை ப்ராசஸ் வந்து பண்ணுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி நாஸ்டாக் ஃபண்ட்லேயும் இதே தான் வந்து நடந்தது. ஸோ நாஸ்டாக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இப்போவும் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ICICI Nasdaq ஃபண்டில் தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ அது இப்போவும் பார்த்தீங்கன்னா பை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நடக்கலாம். மேபி ஆப்ஷன் ஓப்பன் ஆச்சுன்னா பண்ணலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வரைக்கும் பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்க வேண்டியது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிளை நம்ம இப்போ கொடுத்துட்டு அடுத்தது dipல வந்து பை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது குட் ஐடியாவாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக வந்து இது குட் ஐடியாவாக வந்து இருக்காது. ஏன்னா ஸோ இந்த டாடா மோட்டார் கமர்ஷியல் இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிகிட்ருக்கு. என்ன பயம் இருக்கலாம்னா, ஸோ மேபி இந்த பங்கு ஒரு திரும்ப ஒரு சரிவை வந்து சந்திச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் பலருக்கும் இருக்கலாம். பட் நம்ம லாங் டேர்ம் அப்படின்னு வாங்கியிருப்போம். மோஸ்ட்டாக டிமர்ஜ் ஆகி வந்ததுலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராஃபிட்டை பார்த்ததும் அதை புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். பட் இந்த மாதிரி லாங் டேர்ம் பங்குகளில் ஸோ வாங்குவதும் சரி விற்பதும் சரி ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கணும். வாங்குவது ரொம்ப சரியான இடத்துல வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். விற்கிறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஏற்றம் நடக்கணும். ஸோ அந்த மாதிரி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாங் டேர்முக்கு ரன் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அதை வந்து நம்ம மைண்டில் டெஃபினட்டாக வந்து வச்சுக்கணும். ஸோ 21ல் வாங்கின டாடா மோட்டார் ஸ்டில் பார்த்தீங்கன்னா நான் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஸோ நல்ல கம்பெனி நமக்கு கிடச்சிருக்கு, நல்ல ஒரு ரேட்டில் தொடர்ந்து ஹோல்டு பண்ணுறதுல தப்பு இல்லை. அதே மாதிரி நல்ல ஒரு கம்பெனி நமக்கு லாங் டேர்ம்க்கு ரன் பண்ணும்போது, ஸோ இந்த மாதிரி குறுகிய கால ப்ராஃபிட்டை பார்த்து நம்ம வித்துட்டு dipல வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா டெஃபினட்டாக வந்து வாங்க முடியாது. ஸோ இந்த மிஸ்டேக்கை நான் ஹீரோ மோட்டார் காப்பில் பண்ணேன். ஸோ ஹீரோ மோட்டார் காப்பில் ஒரு நல்ல பாட்டமில் வாங்கினேன். ஸோ 2200 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நான் வாங்கினது 22 அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறமும் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வந்து கிடச்சிது ரீசெண்டாக, அதாவது ஒரு வருடம் ஒரு 2 வருடம் அந்த மாதிரி பீரியடில் இருக்கும். ஸோ வாங்கி விற்று வாங்கி விற்று கடைசியில் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா எனக்கு ஹீரோ மோட்டார் காப்பில் ஏற்பட்டது. மேபி 2200க்கு வந்து நான் ஹீரோ மோட்டார் காப்பை வாங்கி வச்சுருந்தேன்னா, ஸோ இந்நேரத்துக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து எப்படியும் ஒரு 2 to 3 times வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டைம்ஸ் வந்து ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஹீரோ மோட்டார் காப்பில் வந்து கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் டெஃபினட்டாக வந்து நடக்கும். பட் மிஸ்டேக்னால பாதிப்பு இல்லை. பட் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சன் டிவி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ சன் டிவி நல்ல வேல்யூவில் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வேல்யூவேஷன் பார்த்தோன்னா நல்ல வேல்யூ தான். பட் இருந்தாலும் ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வரணும். ஸோ எலெக்ஷன் எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். மேபி ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா ஸோ அந்த டைமில் பங்கு பார்த்திங்கன்னா சரிவடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ நான் வந்து 400 கிட்ட பார்த்தீங்கன்னா சன் டிவியை வாங்கினேன். ஸ்டில் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். 900க்கு மேலே போயிட்டு அகைன் இப்போ 500 கிட்ட வந்து இந்த சன் டிவி பார்த்திங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் சன் டிவி என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம வாங்குவது ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது HFCL பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போது HFCL வந்து நமக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால், ஸோ HFCL என்னை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக வந்து ஒர்த் இல்லை. ஸோ பங்கு இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல சப்போர்ட் கிட்ட இந்த HFCL வந்து வந்திருக்கு. 160 ரூபாயிலிருந்து இப்போது வெறும் 60 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனி நம்ம இப்போதைக்கு பார்ப்பதில் பெரிய ஒரு அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது மசகண்டாக் ஷிப் பற்றி வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ மசகண்டாக் ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போது கன்சிடர் ரேஞ்சில் இருக்கான்னு கேட்டால் மசகண்டாக்கும் சரி, கொச்சினும் சரி, மற்ற டிஃபென்ஸ் ஸ்டாக்கும் சரி, இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ 3800 ரூபாயில் இருந்தது இப்போது 2800 ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. இது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் ஸோ இப்போதைக்கு வந்து அவசரப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. நமக்கு நல்ல நல்ல பங்குகள், நல்ல கரெக்டான பங்குகள், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய பங்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இது பக்கமெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எம்பசி டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் எம்பசி ரீட்டை வந்து பார்த்துருக்கேன். இந்த எம்பசி டெவலப்மெண்ட் எல்லாம் வந்து நான் பெருசாக வந்து பார்த்ததே வந்து கிடையாது. ஸோ இப்போ இந்த எம்பசி டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணலாமாங்கிற ஒரு சந்தேகம் வந்து ஒரு நண்பருக்கு இருக்குது. ஸோ இப்போது இந்த எம்பசி டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு நல்ல ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு 150 கிட்டேருந்து 60 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி இந்த மாதிரியான ஒரு கரெக்ஷனை கொடுத்தனால கூட இதில் முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை பலருக்கும் வந்து வரலாம். ஆனால் ஸோ இந்த மாதிரி கரெக்ஷனை பார்த்தால நம்ம முதலீடு பண்ணுறது ரொம்பவே வந்து தவறான ஒரு செயல். வேல்யூவேஷன் சரியில்லை, இது ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸில் நம்ம போய் எதுக்கு முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வியை நீங்களே உங்களை வந்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா? ஏன்னா ஸோ ஒரு சைக்கிள் நடந்தது, அதில் மோஸ்ட்டாக எல்லா ரியல் எஸ்டேட் கம்பெனிஸுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இப்போ சின்னதாக ஒரு சர்க்கிளை வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அது ஷேர் ப்ரைஸில் மட்டும்தானே தவிர ஸோ இவங்களுடைய பேண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் பக்கம் போகாமல் இருப்பது நமக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ இறங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையும் வந்து நம்ம வாங்கி போட முடியாது. ஸோ ஆஃபரில் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக கண்ட கண்ட பொருளையும் நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசானில் வந்து வாங்க மாட்டோம். ஸோ நமக்கு எது தேவையாக இருக்குது, நமக்கு இது நீடு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் ஸோ ஆஃபர் வரும்போது நம்ம வாங்குவோம். ஸோ பலரும் பார்த்திங்கன்னா இந்த big billion day, great festival day அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வெயிட் பண்ணி நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குவோம். அந்த மாதிரி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணணும்னா வெற்றி டெஃபினட்டாக வந்து கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு நமக்கு இப்போது என்ன ஒரு விஷயம்னா, ஸோ இது வந்து இன்றைக்கி இந்த டீல் இன்றைக்கி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம தாராளமாக வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ வந்துடும் வந்துடும் வாங்கிடலான்ட்டு வெயிட் பண்ணுவோம். ஆனால் மார்க்கெட்டில் பங்குகள் என்றைக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் வெயிட் பண்ணுறது ரொம்ப கடினமாக வந்து இருக்கும். ஆனால் ஸோ கையில் காசு வச்சுருந்தா தான் அந்த கடினம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குமே தவிர, ஸோ ஏதாவது ஒரு டெட் ஃபண்டில் தூக்கி பணத்தை போட்டிங்கன்னா அந்த கடினமான ஒரு விஷயம் உங்களை வந்து பாதிக்காது. அதுக்கு தான் நான் டாடா மோட்டார்ஸில் அந்த மாதிரி வந்து பண்ணினேன். ஸோ ஒன்ஸ் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது டெஃபினட்டாக ஒரு பெரிய ஒரு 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 நல்ல பொசிஷனை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பங்குகளை நல்லா நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்றைக்கு நம்ம அந்த பங்கை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 புரிதல் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக நான் உணர்ந்த ஒரு விஷயம், நீங்களும் உணர்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துருப்போம். நண்பர்கள் கேட்ட கேள்விகளை பற்றியும் டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.